ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, செய்த உதவியை சொல்லி காட்டுபவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம நம்மளுக்கு ஒருத்தர் உதவி செய்யும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை விட அதை அவங்க சொல்லி காட்டும்போது வர்ற வலி இருக்குது பார்த்தீங்களா, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலர் இருப்பீங்க, யாரையுமே எதிர்பார்க்காம தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க. இருந்தாலும் என்னை மாதிரி யார்கிட்டையாவது உதவி வாங்கினதுக்கப்புறம் அவங்க சொல்லி காட்டும்போது வர வலியை அனுபவித்தவங்களுக்காகத்தாங்க இந்த பதிவு. நம்மளால் முடியாது அப்படிங்கும்போ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தாங்க நாம் மற்றவங்களை எதிர்பார்ப்போம். நம்மளால் முடியாத ஒரு சூழ்நிலையில தாங்க ஒருத்தர் நம்மளுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு அவங்க கடவுளாக தெரிவாங்க. ஆனால் பின்னாடி அவங்களே இதை சொல்லி காட்டும்போது நம்ம ஏன்டா இவங்க இந்த உதவியை செஞ்சாங்க அப்படின்னு நாம் நினைக்கிற அளவுக்கு ஒரு கஷ்டத்தை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரி சொல்லி காட்டுறவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சளவு யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நம்மளுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறக்கூடிய சக்தியை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாருங்க. நம்புங்க, உங்களை நீங்களே நம்புங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.